வைரலாகி போயிட்டு இருக்கு. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலே இந்த காணொலி தான் வந்துட்டு இருக்கு. அவன் கத்துறது தான் அல்டிமேட்டு.
මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ බං රන්පොන් කොඩිතුවක්කගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද?
வந்து ஆஜர்படுத்தி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள இப்ப ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ඔයාගේ ලොකු කම් ඇති. ඔය වාහනේ යන්න දෙන්න එපා. ඔයගොල්ලෝ අකුර ගන්න. ඔයගොල්ලෝ හප්පන්න බෑ. ඔය
நீ என்ன உன்னால என்ன பண்ண முடியும், நீ எல்லாம் போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறாங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. நம்ம நாட்டில் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று சூடு பிடிச்சி ஏதாச்சும் ஒன்று ட்ரெண்டில் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு 1ஆம் தேதி வேற நவம்பர் மாதம். இன்னைக்கு வந்து நடந்த சம்பவம், இன்னைக்கு வைரலான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிகமாக வந்து ஆணவப்படுற பெண்களும் அதிகமாக கோவப்படுற ஆண்களும் உலகத்துல நல்லா வாழ்ந்த சரித்திரமே இல்லைன்ற ஒரு டயலாக் இருக்கு இல்லையா? எங்க இதெல்லாம் வாரீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நேத்து 31ஆம் தேதி கம்பஹா உடுகம்புல, அதாவது கொட்டுகொடை அப்படிங்கிற ஏரியாவில் நடந்த சம்பவம் இன்னைக்கு வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்ல பார்த்திருப்பீங்க. தெமட்டகொடையில வசிக்கக்கூடிய 46 வயது பெண்மணி, இவங்க என்ன பண்றாங்கன்னா, கம்பஹா உடுகம்பல் அந்த ரோடு, மினுவாங்கொட ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்ல வந்து வண்டி ஓட்டிட்டு வர்றாங்க. வண்டி ஓட்டிட்டு வரும்பொழுது சாலை, அதாவது வந்து வண்டி ஓட்டிட்டு போகும்போது சில போக்குவரத்து விதிமீறல்கள் இருக்கு இல்லையா, அந்த கோட்டை விட்டு மாறி போவாங்க, இல்லைன்னா வந்து ஏதோ சைடால போகும்போது போலீஸார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, டிராஃபிக் போலீஸார் நிறுத்துமான்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேடி, பொண்ணுன்னு சொல்லக்கூடாது, இந்த லேடி 46 வயசாச்சு லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, வண்டியை நிறுத்தாம அது பாட்டுக்கு அடிச்சு விட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கம்பஹா, அதாவது மினுவாங்கோட ஏரியால, கம்பஹா மாவட்டம் மினுவாங்கோட ஏரியால பொல்வத்த அப்படிங்கிற ஒரு ஜங்ஷன்ல டக்குன்னு வண்டியை மறைச்சு நிப்பாட்டிருக்கு. அது ஒரு ஆடி கார்ல வந்திருக்கு. நிறைய பேர் செய்தி போட்டது வந்து ஆடி காரில் வந்து ரவுடிசம் செய்த பெண்மணி அப்படின்ட்டு. கடைசியில இறங்கினா அது வாயா இல்ல வாய்க்காலான்னு தெரியல, என்னடா இது இப்படியெல்லாம் வந்து கதறுது அப்படின்னு பார்த்தா, நீ எப்படி வந்து என்ன பிடிப்ப, என்கிட்ட தான் எல்லாம் இருக்கு இல்ல, நான் யாரு தெரியுமா, நான் தான் அந்த டிஐஜி, அதாவது மூத்த துணை போலீஸ் இன்ஸ்பெக்டரோட சிஸ்டர்னு சொல்றாங்க, அதாவது எஸ்டிஐஜியோட சிஸ்டர், அவரோட பேரு ரன்மல் கொடித்துவக்குன்னு வேற சொல்றாங்க. நீங்க என்ன எப்படி வந்து நீங்க கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்களேன். ஐயோ, இப்படியே வந்து பெண்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத நினைக்கும் பொழுதுதான் வந்து ரொம்ப சிரிப்பா இருக்கு. வந்த கோவத்துக்கு வேற யாராச்சுன்னா அப்படியே முகத்துல ஒன்று வச்சு பொத்தி வந்து விட்டுருப்பாங்க. ஆனா அந்த போலீஸாருக்கு எப்படி சிரிப்பு வரலையோ இல்லைன்னா கோவம் வரலையோ தெரியல. இங்க பாருங்களேன்.
කැපුවේ නෑ, කෙතීර විතරයි කැපුවේ.
කවුද? කවුද පොර?
ඕගොල්ලෝ වීඩියෝ නැත්තම් මං තනියෙන් කැපුවා කියලා ඔයාලා ඔක්කොමලටම ප්‍රශ්නයක් වෙනවා.
ඔව් ඔව්. ආ.
නිකන් මේ බයිලා ගහන්න දෙන්න එපා.
මේ මැඩම්
ஒரு போலீஸாருக்கு லைசன்ஸை கொடுத்துட்டு நீங்க பயில கஹன்னப்பான்னு சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்ல, போலீஸாருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை கையிலேருந்து பறிச்சு எடுக்குது. இப்போ இதில் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒன்று பணத்திமிரு, ஒன்று தான் ஓட்டி வந்த காரு வந்து கோடிக்கணக்கான பெருமதியான காரு, அந்தஸ்து, பிரஸ்டீஜ், இதெல்லாம் என்ன பண்ணனா இவங்க நினைச்சிட்டாங்க போல, அந்த பழைய கவர்மெண்ட் நினைச்சிட்டாங்க போல, ஆனா டிஐஜியோட தங்கச்சி அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்க அப்படின்னு. ஆனா நம்மளுடைய போலீசார் வந்து வேற ரகம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க பாருங்களேன்.
කලබල වෙන්න එපා.
මේ මං රන්පොන් කොඩිතුවක් වගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
இதெல்லாம் வந்து எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது, இதுக்கெல்லாம் திட்டுறதுனா புதுசா கெட்ட வார்த்தை கண்டுபிடிச்சு திட்டணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸாரோட மைண்ட் வாய்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னடா இது, அந்த அந்த அங்கே நிற்கிறாரு ஒரு பைக்கு பக்கத்தில் வச்சுட்டு எழுதுகிற போலீஸாருக்கு வந்து கோவம், சத்தியமாக கோவம் வரலையா என்னன்னா, இங்கே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் சரி அந்த இடத்துல ஒரு ஆம்பளையா இருந்தால் போலீஸ் வந்து அடிச்சிருப்பாங்க, ஒரு பொம்பளையா இருந்ததுனால அடிக்கலை என்னன்னா நாளைக்கு நீங்க எப்படி அடிப்பீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு போலீசார் மீது வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியா இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாருங்க எப்படி அவங்களுடைய அட்டிடியூட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். யாருக்கும் இப்படி அட்டிடியூட்ஸ் இருக்கக்கூடாது. இப்ப இது வந்து என்னன்னா, ஒரு பணம் கையில இருக்கிறதுனால வந்து தைரியமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படின்னு சொல்லலாம், பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
මොනවද මං කරේ වැරද්ද? නෑ නෑ දෙන්නේ නෑ. මොනවද මං කරපු වැරද්ද? කිසිම තනි ඉරක් කැපුවේ නෑ. දැන් ඔයා කිව්වා මට පෙන්නන්න කියලා. මොකද්ද මගේ ඩොකියුමන්ට් අඩු?
මිස් දෙන්න ලයිසන් කොට.
නෑ නෑ නෑ. මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු?
போலீஸார்கிட்ட போயிட்டு தன்னை வந்து தன்னோட குரலை வந்து உயர்த்தி நார்மலாக பேசு, உன் மேலே வந்து தப்பு இல்லைன்னா, நீ வந்து தப்பு பண்ணலைன்னா நார்மலாக பேசு, பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் கோவம் வருதுன்னா ஆத்திரம் வருதுன்னா அதை விட்டுட்டு அந்த ஆட்டிடியூட்ஸ் அந்த இந்தியன் படத்தில் வர மனிஷா கொய்ராலா நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணாடியும் போட்டு ஒரு கோட்டும் போட்டு அவங்க வந்து நின்று நான் என்ன தப்பு பண்ணேன், நீ என்ன பண்ண போற இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாருங்களேன்.
මේ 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 මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ ඔයා මාත් එක්ක විහිළු කරන්න එපා.
මිස් මේ කලබල වෙන්න එපා.
මං වරදක් කරන්න නැතුව මට ඩ්‍රයිවිං ලයිසන් එක ගන්න බෑ.
කලබල වෙන්න එපා.
හරිද? ඔව් මං කිසිම වරදක් කළා නෑ.
මිස්ගේ අතේ දැන් මේ
මේ මේ මට ඔක්කොම ඩොකියුමන්ට් තියෙනවා වාහනේ. ඔයා නිකන් ලැජ්ජ වෙන්න එපා. මේ මගේ ලයිසන් එක ගන්න එපා.
මිස් දැන් කරපු වැරද්ද පැහැදිලි කරන්න දෙන්නේ
ඉන්න ඉන්න කරපු
මං කිසිම වැරද්දක් කළා නෑ. කිසිම වැරද්දක් කළා නෑ.
මේ මේ
හරිද?
මේ යුනිෆෝම් ඇඳලා ඉන්න එන්නකොට ඔයාවත් වීඩියෝ කරලා දානවා. මෙයා නෑ නෑ අපි සිවිල් මිනිස්සු.
ඔයා වීඩියෝ කරලා. ඔයා නිකන්
මේගොල්ලෝ යුනිෆෝම් ඔයාගේ බලය පෙන්නන්න එපා.
මේ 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 මේ
ඔයා රාජකාරී කරන්න ඔයා රාජකාරිය කරන්න.
කොහේ පොලිසියද ඔයගොල්ලෝ?
අපි ඔයා නවත්තන්න නැතුව අපි නවත්තන්න. ඔයා වීඩියෝ
பாருங்க, லைசன்ஸா அவங்க வாங்கி வைக்கிறதுக்கு எடுக்கிறாங்க. நீ எப்படி லைசன்ஸை வந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு நீ என்ன உன்னால என்ன பண்ண முடியும், நீ எல்லாம் போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த போலீஸார நாயின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில வச்சுட்டு இவன் இந்த என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போவாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட் மாறினது, இப்போ போலீஸார் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரியலையே, என்னன்னு தெரியல. ஆனா யாராக இருந்தாலும் வந்து இப்படி நடந்துக்க கூடாது. பணத்திமிர் இல்லை, நீ எவ்வளோ பெரிய ஒரு அம்பானி பிள்ளையா இருந்தாலும் நீ வந்து கவர்மெண்ட்டினுடைய ரூல்ஸுக்கு நீ அடிபணிஞ்சு தான் ஆகணும். நம்ம வந்து என்னதான் லைசன்ஸ் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் ரோட்ல ஒரு மிஸ்டேக் விட்டோம், சிக்னல் போடாம நம்ம வண்டியை வந்து திருப்பினாலோ, இல்லைன்னா பிரேக்கு வந்து பெடஸ்ட்ரியன் க்ரோஸ்ல வந்து பிரேக் அடிக்கலனாலோ, என்ன மிஸ்டேக் பண்ணாலும் போலீஸார் நிறுத்துனா நம்ம நிறுத்த தான் வேணும். இப்போ ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக நடந்துச்சு இல்லையா, ரத்மலான பகுதியில் விரட்டி போனாங்க போலீஸார். கிட்டத்தட்ட 6 நிமிஷத்துக்கு மேல விரட்டி போய் என்ன பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் என்ன நடக்குன்னு பாருங்க.
කරන්න. ඔයා ගහන්නේ කොහොමද?
අර වාහන මේවා
ඔයා අපිත් දැක්ක වංගුවේ. මෙයා නවත්තන්න නැතුව ආවා.
නවත්තන්න නැතුව ආවේ.
ඔයාලා කරන්න, ඔයාලා ජොබ් එක කරන්න. මෙයා කවුද මේ ගහන්න? මේව රටන්නේ ඔයාගේ ලොකුකම් ඇති. ඔය වාහනේ ගන්න දෙන්න එපා. ඔයගොල්ලෝ අකුර ගන්න. ඔයගොල්ලෝ හප්පන්න බෑ. කොහොම ඉන්න මිස්? කොහොම ඉන්න?
මගේ ලයිසන් එක ඔයගොල්ලන්ගේ අතේ.
කොහොම ඉන්න, කොහොම ඉන්න?
හරිද?
සල්ලි ගන්න බෑනේ මිස්. ඔය අතුර ගන්න. ඔය අතුර ගන්න. ඔය අතුර ගන්න.
ඒ කරන්න එපා.
මිස් එහෙම කරන්න. කෑ ගහන්න එපා.
කෑ ගහන්න එපා.
කෑ ගහන්න එපා එහෙම. මේ මහත්තුන් එහෙම.
அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டு, ஆனா வந்து நம்ம போலீஸார் வந்து சும்மா விடலை. அவங்கள என்ன பண்ணிருக்காங்கன்னா, கம்பஹா நீதவான் நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள இப்ப ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம ஆபத்தான முறையில வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், போலீஸ் சிக்னல்களை வந்து புறக்கணித்தல், குற்றவியல் பாத்திரம் அல்லது பலாத்காரம், அதாவது குற்றவியல் பலாத்காரம் அல்லது வேறொரு நபரை போல ஆள் மாறாட்டம் செய்தல், இந்த குற்றங்களுக்கு கீழே அவங்க மேல வந்து கேஸ் போடப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நான் வந்து அந்த எஸ்டிஐஜியினுடைய சிஸ்டர்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, ரன்மல் கொடித்துவக்கு, இந்த அவங்களுக்கும் இவங்களுக்கும் அவருக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. போலீசாரினுடைய உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்துல அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் போலீசார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நிஜமாவே நம்ம நாட்டில், நம்ம வீட்டில், நம்ம பழகக்கூடிய இடங்கள்லாம் வந்து நம்மளுடைய பண்புகள் எப்படி இருக்கு, நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு விஷயத்த மீறினா ஆத்திரம் வரும், இல்லைன்னா எல்லையை கடந்தா, பொறுமையை கடந்தா, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, அதெல்லாம் கடந்து போனால் நமக்கு கோபம் வரும். எல்லாம் வாஸ்தவம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த பெண்ணினுடைய அந்த ஆட்டிடியூடை பார்க்கும் பொழுது, நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது, பெண்ணாக சக பெண்ணாக நம்ம எல்லாருக்குமே ஒரு கோபம் வருது. என்னடா இப்படிமா இருக்கு, பெரிய படையப்பா நீலாம்பரி நினைப்பா, அவங்க பாட்டுக்கு வந்து இறங்கின விதமும் அவங்க கத்துன விதமும் என்னப்பா இப்படி, யாரு பெத்த பிள்ளைய எனக்கு நான் தெரியல. ஆனா வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க நம்ம போலீசார் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது அதான் நம்ம நாட்டில் வந்து வீக்கில் உண்டு ஏதாச்சும் உண்டு வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி போயிட்டே இருக்கும். இந்த விஷயம் வந்து இன்னைக்கு அதிகளவாக ரொம்ப வைரலாகி போயிட்டு இருக்கு. ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணாலே இந்த காணொளி தான் வந்துட்டு இருக்கு. அவன் கத்துறது தான் அல்டிமேட்டு. என்னப்பா அதை வச்சு ஒரு மீம் கூட வந்து பண்ணியிருக்காங்க. அது போடலாமா என்னன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்பாக ஒரு ரணில் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ஐசியூவில் போட்டிருந்த டைம்ல வந்து கொஞ்சம் பேர் ரணில் அவர்களுக்காக, முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் செய்ய வந்திருந்தாங்க இல்லையா? அப்போ ஒருத்தர் வந்து ஒரு லேடி ஒன்று வந்திருந்தாங்க, நான் தான் ஈஸ்வர தெய்யாகே ஒய்ஃப்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவங்க நான் வந்து රන්මල් කොඩිතුවකුගේ නංගි මොකද කරන්න පුළුවන් அப்படின்ட்டு ஐயோ சிரிச்சு சாகணும். சரி ஓகே, இதுதான் விஷயம். அண்ட் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இவங்க வந்து பழைய பழைய கவர்மெண்ட் நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் இங்கே நடக்குது, வேற எதுவும் கிடையாது. எந்த காலத்துல இருக்காங்களோ தெரியல. அதோட இந்த முன்னாள் ஜனாதிபதிமார்கள், முன்னாள் அமைச்சர்களினுடைய பல பேரினுடைய வீடுகள் வந்து இன்னும் கையளிக்கப்படலைன்னு அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு. அந்த வகையில கொஞ்சம் பேருடைய ஒரு 4 பேருடைய வீடு வந்து நீதிமன்றத்துக்கு போகும், நீதிமன்றம் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவர்கள் கூட தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடு உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் திரும்ப கொடுக்கலன்னு இது வரைக்கும் கதை அடிபட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு செய்திகள் வந்தது, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களினுடைய வீடு இருக்கு கொழும்பு 7ல சுதந்திர மாவட்டத்தில் இருக்கு. அவங்க இன்னைக்கு வீட்டை காலி பண்றாங்க, அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அந்த காணொலிகள் வந்து காணொலி போட்டோஸ் எல்லாம் வந்து வெளியாகி இருந்தது. என்னன்னா இந்த அரசு வந்ததுக்கு அப்புறமா மூத்த முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்லங்களை வந்து திரும்ப வாங்கி எடுத்திருக்காங்க, அதுல இருந்து எழும்புங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில பல பேர் எழும்பிட்டாங்க. இப்ப வந்து சந்திரிகா அவர்கள் வந்து வீட்டை வந்து காலி பண்றாங்க. இந்த செய்திகள் மாத்திரம்தான் நான் இன்னைக்கு கொண்டிருக்கேன். இன்னொரு செய்தியில வந்து சந்திக்கிறேன். அவங்க பத்தி என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.